ரிஷபராசி நபர்களுக்கு வரக்கூடிய 2024 பிப்ரவரி மாதத்திற்குண்டான பலன்கள். ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை பிப்ரவரி மாதத்தில் ராசிநாதன் சுக்கிரன் கிட்டத்தட்ட ஒரு 10 தேதிக்கு பிறகு 8ஆம் இடத்தை விட்டு நகரக்கூடிய சூழ்நிலை அதிகமாக உருவாகுது. இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ராசிநாதன் 8ஆம் இடத்தை விட்டு வெளில வர்றதுனால ஒரு பெரிய கண்டங்கள் அப்படிங்கிறது இந்த பிப்ரவரி 10 தேதிக்கு பிற்பாடு இல்லை. அதன் பிற்பாடு இன்னும் பெரிய அளவுக்கு மாட்டிகிட்டு முழிக்கிற மாதிரியோ இல்லை உங்களுடைய பிரச்சனைகள் ஹெவியாக மாறி ஒரு புலம்பக்கூடிய அமைப்பு, எதுவுமே கை கெட்டினது வாய் கெட்டாத நிலைமை. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஜனவரி மாத பலனில் 8ல் போய் சுக்கிரன் மாட்டும். சுக்கிரன் மாட்டும் பொழுது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நன்மையாக தெரியும். ஆனால் எதுவுமே உங்களை வந்து சேராது. எதுவுமே நீங்கள் வந்து முழு மனதோட ஜாலியாக சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. உங்கள்கிட்ட இருந்து மற்றவங்க எல்லாத்தையும் பிடிக்கிட்டு போவாங்க. அடுத்தவங்கள்ட்ட உங்களுக்கு ஒன்றும் ஆதாயம் கிடைக்காது. இது வீட்லேயே இருக்கும், இல்லைன்னா ஒர்க்லேயே இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த நிலைமையில தான் ரிஷபராசி நபர்கள் தற்சமயம் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் ஏதாச்சும் முக்கியமான விஷயத்தில் பொதுவாக செய்ய போக, பொதுவான ஒரு விஷயத்தில் போய் நீங்கள் தலையிட, பொதுநலமாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி அதை 4 பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சி ஒரு நல்ல மனசோட போக, அது உங்களை திருப்பி பழிவாங்கின அமைப்பில் இருக்கும். உங்கள் மேலே கெட்ட பேரை சுமத்தி உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா ஏன்டா செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனுபவ பாடங்கள் உங்கள்கிட்ட வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து 8ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு கெடு விஷயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இருப்பினும் ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி, ஏதோ அனுபவப்பட்டாலும் பரவாயில்ல, பெரிய அளவுக்கு பாதகம் இல்லை அப்படின்னு ஜாதக அமைப்பு நல்லா இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் தப்பிச்சு ஓடி வந்திருப்பீங்க. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு 10 தேதிக்கு பிற்பாடு இந்த மாதிரியான பழைய கண்டங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறதுலாம் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாக்கியஸ்தானத்தை 9ஆம் இடத்துக்கு சுக்கிரன் நகரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக சொல்லிக்கிற மாதிரி ஒரு மனதிற்கு திருப்தியான ஒரு பாக்கியங்கள் கிடைக்கும். பொதுவாகவே மகர வீட்டுக்கு சுக்கிரன் வருவது ஒரு நல்ல ஒரு விஷயம். மகர வீடு அதிநட்பு ஸ்தானம், அதிநட்பு இடம், சனியின் வீடு சுக்கிரனை பொறுத்தவரை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ அந்த சுக்கிரன் ரிஷபராசிக்கு அதிபதியாகி இந்த 9ஆம் இடத்துக்கு வர்றதுனால இதுக்கு மேற்பட்டு தான் உங்களுக்கு பலன் இருக்குது. இதுக்கு மேற்பட்டு நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு நீங்கள் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு கரெக்டாக இருக்கும். நிதானமான ஸ்டெப்பு நல்லாயிருக்கும். பொறுமையாக இது வரைக்கும் உங்களை போட்டு அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு கிடிக்குப்படியாக உங்களை போட்டு சுவிட்சை போட்டால் மோட்டர் அப்படி கர்றன்னு ஓடுற மாதிரி ஒரு எதுவுமே இலக்கு இல்லாமல் லட்சியம் இல்லாமல் யாரோ ஒன்று சொன்னாங்க செஞ்சாங்க, அடுத்தவங்களுக்காக சல்லுன்னு ஓடி போய் நீங்கள் அதில் மாட்டிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பிற்பாடு ஓரளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஓரளவுக்கு திருப்தியாக இதுதான் சரியாக இருக்குது சரியாக இருக்காது அப்படின்னு நீங்களே ஒரு முடிவெடுத்து ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தை கடந்து வர்றதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஸோ அதே சமயம் உங்களுக்கு சில வரவுகளும் கிடைக்கும். சில வெளியில் இருந்து சில கஷ்டங்கள் வந்து உங்களை பிரச்சனைகள் ஆட்டு வைத்த காலகட்டம்லாம் போய் ஒரு நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்க்கப்பட்ட சில உதவிகள் வெளியிலேருந்தும் கிடைக்கும். பண உதவியாக இருக்கலாம், பொருள் உதவியாக இருக்கலாம், இல்லைன்னா மனிதர்களுடைய தொடர்பு அவர்களுடைய உதவியாக இருக்கலாம். என்னடா செய்ய போகிறோம், எப்படியா செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் முழிச்சுக்கிட்டு இருந்த விஷயத்தில் வெளியிலேருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு இன்கமாக கிடைக்கும், வரவுகள். அந்த வரவுகள் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி நபர்களுக்கு காப்பாற்றும். ஸோ ரிஷபராசி நபர்களுக்கு தப்பித்தோம் பிழைத்தோம் அப்படிங்கிற மாதிரி இந்த 8ஆம் இடத்தை விட்டு ராசிநாதன் சுக்கிரன் பெயர்வது உங்களுக்கு நீங்களும் பிடிக்காத இடம், பிடிக்காத நபர், பிடிக்காத செயல், பிடிக்காத சம்பவங்கள், சூழ்நிலைகள், பிடிக்காத நபர்களுடைய தொடர்பு, இந்த இடத்த விட்டு நீங்களும் நகர போகிறீங்க அப்படிங்கிறது. ஸோ ஒரு சில நபர்களுக்கு இதில் மாற்றங்கள் வந்துடும். வேலை மாற்றங்கள், வீடு மாற்றம், கூட பழகிட்டு இருக்கவங்களோட தொடர்பு இல்லாமல் துண்டிச்சு போய் நீங்கள் தூரமாக போகிறது, இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து முடிவுக்கும் வந்து அதன் மூலியமாக உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள், நல்ல மாற்றங்களும் கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை. ஃபைனலாக ரிஷபராசிக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, இதுக்கு அடுத்தது உச்சநிலையை நோக்கி சுக்கிரன் போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சில நல்ல மாற்று பாதைகள், நல்ல வழிமுறைகள், இல்லை டேக் டைவர்ஷன், இல்லை இருக்கிறத விட்டு வேற ஒரு விஷயத்தை அப்படியே டோட்டலாக ஜம்ப் ஆகிறது, இல்லை இது பிடிக்கல அப்படின்னா கூட நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த ரிஜெக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்கள் வழியை பார்க்கறதுக்கான பாதையும் உருவாவது இந்த பிப்ரவரி ஒரு 10 தேதி கழிச்சு அந்த லைன் உங்களுக்கு ஒரு உச்ச நிலைமைக்கு நீங்களாக முடிவெடுத்து போகக்கூடிய பாதை அப்படிங்கிறது அமையும். அந்த லைன் வந்து உங்களுக்கு ஒரு உச்ச நிலைமைக்கு வெகு சீக்கிரமாகவே இன்னும் ஒரு 4-5 மாதத்திலே உங்களுக்கு நல்ல நிலைமைக்கு ரீச் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம்.